Pallandu Vazhga YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல சிக்கல் இருக்கு. பல சிக்கல்ல இந்த மலச்சிக்கல் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த மலச்சிக்கல் ரெகுலரா டெய்லி வந்து மோஷன் போகல அப்படின்னா உடல் எடை கூடுமா?
டெய்லி மோஷன் போகல அப்படின்னா, கண்டிப்பா உள்ள ஏதோ பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு அது வந்து சிம்ப்டமா வெளிய காட்டுது. மலச்சிக்கல்ங்கிறது நம்மளுக்கு உள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அத தான் வந்து வெளிய மலச்சிக்கல்னு காட்டுது. ஸோ கண்டிப்பா நம்ம வந்து உணவ மாற்றணும். ந நெறைய நார்ச்சத்து உள்ள உணவுகள வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த க மலச்சிக்கல் பிரச்சனை நம்மளுக்கு இருக்காது. ஸோ மலச்சிக்கல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா, மூணு நாளைக்கு ஒரு தடவ தான் வந்து மோஷன் போவாங்க. ஆ அஞ்சு நாளைக்கு ஒரு தடவ நெறைய பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி சொல்லி நான் பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து உள்ள ஏதோ ஒரு பிரச்சனையினால நம்மளுக்கு அது வெளியில காட்டுது. அது எதனால மலச்சிக்கல் வருதுங்கிறத பார்த்துக்கணும். இதனால உடல் எடை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்கு.
ம்.
உடல் எடை வந்து கண்டிப்பா. நான் நினைச்சுக்கிட்டேன் உடல் எடை அதிகமா இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வருமா? இதோட அது அதோட இது கனெக்டட் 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 தான்.
ஆமா, ரெண்டுமே கனெக்ட் ஆகும். ம். ம்.
பசிச்சா சாப்பிடணும்னு சொல்லிட்டீங்க. கண்டிப்பா தாகம் எடுத்தாதான் தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டீங்க. ஆனா மருத்துவர்கள் எல்லாருமே கண்டிப்பா ஒரு நாளைக்கு இவ்வளோ லிட்டர் தண்ணி குடிச்சே ஆகணும் ஒரு ஆள்னு சொல்றாங்க. அதுக்காக வந்து நிறைய பேர் தண்ணி குடிக்கிறாங்களே, அதனால என்ன ப்ராப்ளம்ஸ் எதுவும் இருக்கு?
ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேல நம்ம வந்து எடுத்துக்க வேணாம். ஒரு டூ டூ த்ரீக்குள்ள நம்ம எடுத்துக்கலாம். ஒரே நேரம் அதிகமா குடிக்காம, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அப்பப்போ தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். தப்பில்ல.
walking போயிட்டு வந்தோடனே தண்ணி குடிக்கிறது, இல்லை வந்து walking போகும்போதே வந்து சில பேர் எனக்கு இன்னும் நகைச்சுவையாக கூட சொல்லணும் அப்படின்னு கூட தோணுது. நிறைய பேர் walking போவேலே வந்து பக்கத்தில் உளுந்த வடை போட்டிருக்காங்க அப்படின்னா காலையில் walking போயிட்டு அந்த உளுந்த வடையை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது, இல்லை அங்கேயே பணியாரம் ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஐட்டங்களை walking போவேலே சாப்பிட்றது அப்படிங்கிறதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. walking போகும்போது நம்ம என்ன எடுத்துக்கலாம், இல்லை walking போயிட்டு வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம்?
walking அ போகுறதுக்கு முன்னால நம்ம ஹெவியா சாப்பிட்டுட்டு தான் walking போணும், அந்த மாதிரி கிடையாது. ஒரு சிலர் வந்து காலையில எழுந்ததுமே வந்து கொஞ்சம் நடைப்பயிற்சி பண்ணுவாங்க. ஸோ அது நல்ல விஷயம். ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அதிகமா அப்படி கை வீசி நடக்கிறது, ஓடுறது, இந்த மாதிரி உடற்பயிற்சிகள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் பண்ண பண்றது வந்து அந்த அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. சாப்பிட்றதுக்கு முன்னால நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நல்லா உடற்பயிற்சி பண்ணிட்டு ஒரு டீயும், வடையும் சாப்பிடுவாங்க.
ம் வடையும் சாப்பிட்றாங்க. அதை தான் நான் சொல்ல வரேன்.
அது என்ன
இப்போ walking ரோட்டுக்கு போகிறாங்கன்னு வைங்களேன், நண்பர்களோடு சேர்ந்து போகிறாங்க, walking முடிச்சாச்சு வாங்க டீ சாப்பிடுவோம் அப்படின்னு டீ பக்கத்துலேயே நல்ல போண்டா வடையெல்லாம் போட்டிருக்காங்கன்னா அதையும் ரெண்டு சாப்பிடுவோம்னு சாப்பிட்றாங்க.
ம்.
இதில் பயனே இல்லையே.
ஆ நடைப்பயிற்சி பண்ணிட்டு அ வடை சாப்பிட்டா அதில இருக்கிற இது எல்லாமே நம்ம வடை எடுத்துக்கிட்டதுக்கு சமமாயிடும். அதில யூஸே கிடையாது. அந்த மாதிரி சாப்பிடும்போது.
அதுதான் சொல்றேன். அப்ப அவங்க walking போறவங்க என்ன சாப்பிடலாம்? walking முடிச்சுட்டு என்ன சாப்பிடலாம்?
நம்ம இப்ப சாப்பாடுன்னு எடுத்துக்கும்போது நம்ம கண்டிப்பா பேலன்ஸ் டயட் தான் எடுத்துக்கணும். கார்போஹைட்ரேட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் எடுத்தோம் அப்படின்னா, புரோட்டீன் எடுத்துக்கணும், ஃபேட் எடுத்துக்கணும். மூணுமே நம்ம வந்து டெய்லி எடுத்துக்கணும். அ நம்ம என்ன என்ன மாதிரி கார்போஹைட்ரேட் நம்ம எடுத்துக்கிறோங்கிறது தான் முக்கியம். அதில நான் நம்ம நெறைய நார்ச்சத்து உள்ளது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அ நம்மளுக்கு பிரச்சனை இல்ல. அ டெய்லி காலையில ஒரு ரெண்டு இட்லி, தோசை, அ சப்பாத்தி எடுத்துக்கலாம்.
ஜூஸ்லாம் குடிக்கிறோம். ம்.
இந்த பூரி ஐட்டம் அந்த மாதிரிலாம் எடுத்துக்க கூடாது. எண்ணெயில பொரிச்ச உணவுகள அதிகமா காலையில எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி லைட்டான உணவுகள நம்ம எடுத்துக்கலாம்.
walking போயிட்டு வந்தவுடனே அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறது, ஆ நெறைய ஜூஸ் எல்லாம் குடிக்கிறாங்க இல்லையா?
ம்.
நெறையா நீர் இப்போ காட்டு நெல்லிக்காவெல்லாம் அடிச்சு குடிக்கிறது.
ஆ நல்லது. ம்.
ஆ இந்த மாரி ஜூஸஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படிதானே?
கண்டிப்பா எடுக்கலாம்.
இது வந்து உடல் எடை குறைக்கிறதுக்கு வ வகை பண்ணுமா?
க டெய்லி வந்து நம்ம நெல்லிக்காய், இஞ்சி, அ கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்து கூட அ நம்ம ஜூஸ் போட்டு டெய்லியும் காலையில வந்து அத எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கூட நம்ம நடைப்பயிற்சி பண்ணலாம்.
ஓ! எடுத்துட்டு நடைப்பயிற்சி.
நடைப்பயிற்சி பண்ணிட்டு, பண்ணிட்டு வந்து கூட ஒரு ச ரெண்டு இட்லி, தோசை அந்த மாரி டிஃபன் ஐட்டம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இன்னும் ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு அந்த அ லஞ்சுக்கும் அ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நடுவுல நம்ம ஒரு லெவன் ஓ கிளாக் டைம்ல நம்ம ஏதாவது க பழங்கள் எடுத்துக்கலாம். அ முளைக்கட்டிய தானியங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.